வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் திமுகவிற்கு எதிராக வீசப்படும் அவதூறுகளில் சத்துமில்லை என்றும் சாரமும் இல்லை என்றும் தொழிற்சாலை மற்றும் அதிக வேலைவாய்ப்புகள் வழங்கிய மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடம் உள்ளதாக கூறியுள்ளார். நமக்கு எழும் சந்தேகம் என்னவென்றால், தமிழக அரசில் நடக்கும் அராஜகம் பற்றி பேசும்போது சத்து இல்லை என கூறுவது என்ன மாதிரியான மனநிலை? கள்ள சாராயம் குடித்து செத்தவர் குடும்பத்திற்கு மக்கள் பணம் பத்து லட்சம் கொடுத்தது வீண் என்று கூறுவது குற்றமா? கள்ள சாராயத்தை தடுக்க தவறிய மதுவிலக்கு துறையை சேர்ந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததை கேள்வி கேட்கும் மக்களை சத்தும் இல்லை சாரமும் இல்லை எனக் கூறுகிறார் உளறல் திமுக தலைவர். சென்னை ஏர் ஷோ நடந்த போது கூட்ட நெரிசலில் சிலர் இறந்தனர். அது குறித்து ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? நெல்லையில் முன்னாள் காவல்துறையை ஜாகிர் ஹுசைன் என்ற நபர் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கூறிய சில தினங்களில் படுகொலை செய்யப்படுகிறார். அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்கவில்லை. இப்படி சட்டம் ஒழுங்கு படு மோசமான நிலையில் உள்ளது. இந்த உண்மையை கூறினால் அவதூறு என்று கூறுவார ஸ்டாலின் அவர்கள்? தமிழக அரசில் ஊழல் இல்லாத துறைகளே இல்லை என கூறும் அளவிற்கு எல்லா துறைகளுக்கு ஊழல் அரசாக திமுக அரசு உள்ளது. இதை அவதூறு என கூறுகிறாரா ஸ்டாலின் அவர்கள்? பணி நிரந்தரம் கேட்டு போராடிய தூய்மை பணியாளர்களை காவல்துறை மூலம் அடித்து விரட்டியதை அவதூறு கூறுகிறாரா திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள்? தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்து உள்ளதாக கூறும் ஸ்டாலின் அவர்கள் எந்த துறையில் வளர்ந்து உள்ளது என நமக்கு சந்தேகம் எழுந்து உள்ளது. உற்பத்தி துறை என்றால் விவசாயம் பாதிக்கப்பட்டு உள்ளது, நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டு உள்ளது, சிறு மற்றும் குறு தொழில்கள் என அனைத்தும் பாதிக்கப்பட்டு உள்ளது. மின் கட்டண உயர்வால் அதை பற்றி சிறிதும் அக்கறை இல்லை மாடி வீட்டு கோமகன் ஸ்டாலின் அவர்களுக்கு. மின் கட்டணம் முதல் பால் விலை என அனைத்து அத்தியாவசிய பொருளும் விலை உயர்ந்து உள்ளது. அதை பற்றி கேட்டால் அவதூறு என கூறுவார திமுக தலைவர்? வளர்ச்சி என்பது பரவலாக இருக்க வேண்டும். ஆனால் களத்தில் இன் நமும் எதுவுமே மாறவில்லை. சராசரி ஊதியம் இருபது ஆயிரம் தாண்டவில்லை மக்களுக்கு. அப்படி இருக்கையில் எது வளர்ச்சி? பேப்பரில் வருவது வளர்ச்சி இல்லை. அடிப்படை மக்கள் முதல் அனைத்து தரப்பு மக்களும் வளர்வதே வளர்ச்சி. ஆனால் இங்கே ஒரு பிரிவினர் மட்டுமே வளர்ச்சி அடைந்து வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கனவுலகில் வாழ்கிறார் என்று இதனால் தான் அடிக்கடி கூறி வருகிறோம். அவருக்கு அடிப்படை தெரியவில்லை. மன்னராட்சி முறையில் ஆட்சி நடத்தி வரும் ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, அவரது மகன் உதயநிதிக்கும் சரி, மக்களின் அடிப்படை பிரச்சினை தெரியாது. காரணம், அவர்கள் மக்களுக்கான தலைவர்கள் இல்லை. மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட்டு விட்டதாக நம்பும் நாம் இன்னமும் வாரிசு அடிப்படையில் தொடரும் மன்னராட்சி முறையில்தான் வாழ்கிறோம். இந்த உண்மை புரியாத வரை நாம் அடிமைகளே.